Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பெண்களுக்கு பெரிய உதடு இருப்பதால் காதலிக்கும் போது ஏற்படும் நன்மைகளும் தீமைகளும் இதோ. காதலிக்கும் பெண்களிடம் ஆண்கள் அதிகம் விரும்பி பார்க்கும் உடல் பாகம் என்றால் அது கண்கள்தான். ஆனால் பெரிய இதழ்கள் கொண்ட பெண்களை காதலிக்கும் ஆண்கள் அவர்களது இதழ்களைத்தான் அதிகம் பார்ப்பார்கள். பொதுவாகவே பெண்களுக்கு பெரிய இதழ்களை கொண்ட ஆண்களைத்தான் பிடிக்கும். தங்களுடைய பெரிய இதழ்களையும் பெண்கள் விரும்பதான் செய்கிறார்கள். ஆனால் சுற்றியிருக்கும் அனைவரும் விரும்புவதுதான் அவர்களை கடுப்பாக்கி விடுகிறது. போகும் இடமெல்லாம் பார்ப்பவர்கள் இவர்களது கண்ணையோ முகத்தையோ பார்த்து பேசாமல் இதழ்களை மட்டும் நோட்டமிடுவதை இவர்கள் வெறுக்கிறார்கள். இதுபோல பெரிய இதழ்கள் கொண்ட பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் மற்றும் அவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ள முடியுமான விஷயங்கள் குறித்து இனி பார்க்கலாம். முத்தமிடுவது கடினம். பெரிய இதழ்கள் கொண்டவர்களால் மெல்லிய இதழ்கள் கொண்டவர்களை முத்தமிடுவது கடினம். இது இவர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அச்சம் மற்றும் கூச்சம். பாராட்டுக்கள் குவியும். பெரிய இதழ்கள் கொண்ட பெண்களின் முக அழகு தனித்தன்மை கொண்டது. இதனாலேயே நிறைய பேர் இவர்களது இதழின் அழகை பற்றி புகழ் பாடிக்கொண்டே இருப்பார்கள். எரிச்சல் அடைவார்கள். மற்ற ஆண்கள் இவர்களது இதழ்களை கண்ணெடுக்காமல் பார்க்கும் தருணங்கள் இவர்களுக்கு தினமும் கூட நடக்கும். இதனால் இவர்கள் அடிக்கடி எரிச்சல் அடைவார்கள். Lip gloss. இதழ்களின் அழகை எடுப்பாக எடுத்துக்காட்ட பெண்கள் பயன்படுத்தும் லிப் கிளாஸ் இவர்களால் பயன்படுத்த முடியாது. ஏனெனில் இது இதழ்களை இன்னும் பெரிதாக வெளிக்காட்டும். லிப்ஸ்டிக் அதிகம் தேவைப்படும். பெரிய இதழ்கள் கொண்டிருப்பதால் மற்றவர்களை விட அதிகம் லிப்ஸ்டிக் போடும் நிலை ஏற்படும். அதிலும் பார்ட்டிகளுக்கு செல்லும் பெண்கள் எனில் அடிக்கடி லிப்ஸ்டிக் போட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள்.
கண்ணை பார்த்து பேச மாட்டார்கள். பெரிய இதழ்கள் கொண்ட பெண்கள் யாருடனாவது பேசிக் கொண்டிருந்தால் இவர்களது கண்ணை பார்த்து பேசுபவர்களை விட இதழ்களை பார்த்து பேசுபவர்கள்தான் அதிகமாக இருப்பார்கள். செல்ஃபி கொஞ்சம் கஷ்டம். இவர்கள் செல்ஃபி எடுத்தால் பெரும் பகுதியை இவர்களது இதழ்கள் மட்டுமே ஆக்கிரமிப்பு செய்திருக்கும். இதனால் இவர்கள் க்ளோஸ் அப் செல்ஃபி எடுப்பது கொஞ்சம் சிரமம்தான். அழகான புன்னகை. மற்ற பெண்களின் புன்னகையை விட பெரிய இதழ்கள் கொண்ட பெண்களின் புன்னகை மிகவும் அழகாக இருக்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பெண்களுக்கு பெரிய உதடு இருப்பதால் காதலிக்கும் போது ஏற்படும் நன்மைகளும் தீமைகளும் இதோ. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.